ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Adani நிறுவனம் தொடர்பான வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் ஆஜரானது பேசுபொருளாகியுள்ளது. அதானி பவர் நிறுவனம் விநியோகிக்கும் மின்சாரத்திற்கு சுங்கவரி கட்ட வேண்டும் என்று சென்ற 2019ஆம் ஆண்டு குஜராத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை எதிர்த்து அதானி பவர் நிறுவனம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அரவிந்த் குமார், NV Anjaria அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அதானி பவர் நிறுவனம் விநியோகிக்கும் மின்சாரத்திற்கு சுங்கவரி கட்ட வேண்டும் என்ற உத்தரவை ரத்து செய்தனர். இந்நிலையில் மனுதாரரான அதானி பவர் நிறுவனம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்களின் விவரம் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் நிதி அமைச்சருமான ப. சிதம்பரம், மகேஷ் அகர்வால், நமன் அகர்வால் உள்ளிட்ட 6 வழக்கறிஞர்கள் அதானி பவர் நிறுவனம் தரப்பில் ஆஜராகியுள்ளனர். அம்பானி, அதானி போன்ற தொழில் அதிபர்களையும் அவர்களது நிறுவனங்களையும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். சமீபத்தில் ஜெர்மனி சென்ற ராகுல் காந்தி அம்பானி, அதானி போன்ற சில பெரும் பணக்காரர்களின் கைகளில் நாட்டின் பொருளாதாரம் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் பொருட்களை உற்பத்தி செய்யாமல் வர்த்தக நிறுவனங்களாக மட்டுமே அவர்கள் செயல்படுவதாகவும் ராகுல் காந்தி விமர்சித்தார். காங்கிரஸ் கட்சியின் தலைவரே இப்படி கூறும்போது அக்கட்சியின் மூத்த தலைவரான ப. சிதம்பரம் அதானி நிறுவனத்திற்கு ஆதரவாக வாதாடியது பேசுபொருளாகியுள்ளது. இதுதான் காங்கிரசின் இரட்டை நிலைப்பாடு என்று பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர்.